ஏன் Jodi Manja Kuruvi சாஞ்சாடு நெஞ்ச தழுவி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, சூடான பொட்டல் காடு ஜோராக கத்திப்பாரு, ஒன்ன பாரு மண்ண பாரு ஒன்ன போல மின்னும் பாரு, ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
கரகாட்டம் கள்ளுப்பாட்டு ஜதி போட்டு வில்லுப்பாட்டு சுதி போட்டு பாட்டு படிப்பேன்.
சதிராட்டம் ஜல்லிக்கட்டு ஜனபாத்து மல்லுக்கட்டு இடம் பார்த்து சொல்லி தட்டுவா.
பூ போட்ட மெத்த போடு நீ போடு சக்க போடு,
ஆகாத வைக்க போற மாம்போரு அக்க போற
என்ன பாரு கண்ண பாரு பொண்ணு போல சின்ன தேரு.
ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, சூடான பொட்டல் காடு ஜோராக கத்திப்பார், ஒன்ன பாரு மண்ணப்பார் ஒன்ன போல மின்னும் பாரு, ஏ ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
பல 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 பல
வலி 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 வலி
பல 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 பல.
அவன் வலி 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 ஆலம் வலி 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 வலி.
நாகம் பல பல நாகம் பல பல.
ஏறு பொடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு இது, நீரு குடிக்க காசு கொடுக்கும் ஊரு அது.
டிங் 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 டிடிக்.
டிடிங் டிங் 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 டிடிங் டிடிங்.
ஆஹா, ஏறு குடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு இது, நீரு குடிக்க காசு கொடுக்கும் ஊரு அது.
பூவே பொன்னார பூவே, ஹோ ஹோ, பூவில் உள்ளாடும் தேனே, தேனும் செவ்வாயில் நானே, ஹோய் ஹோய், கேட்டால் தந்தேனே நானே.
முத்தத்தால் கோர்த்து மொத்தமாய் சேர்த்து தரவா வரவா.
குஷியா ஹோய் ஹோய் பஷியா ஹோய் ஹோய் குஷியா பஷியா பஷியா ஆ ஆ.
ஆ, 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 ஆ. தாகம் இருந்தா நேரில் வந்து நீரு கொடு, அடி ஆசை இருந்தா தேரில் வந்து மாலையிடு. ஏ தாகம் இருந்தா நேரில் வந்து நீரு கொடு, அடி ஆசை இருந்தா தேரில் வந்து மாலையிடு மாலையிடு மாலையிடு. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. விக்ரம் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி. சூடான பொட்டல் காடு ஜோராக கத்திப்பார், பொன்னப்பாரு மண்ணப்பார் உன்னை போல மின்னும் பாரு. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
நன்றி நன்றி. இந்த
அருள்மிகு காமாட்சி அம்மன் அவர்களுடைய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு விழா குழுவினர் தலைவர் ஜி பாலமுரளிகிருஷ்ணன் அழைப்பை ஏற்று சிறப்பித்த குற்றுவிளக்கேற்றி துவக்கி வைத்த சச்சிதானந்தம் சுவாமி அடிகளார் அவர்களுக்கும், கும்பாபிஷேகத்தின் விழாவிலே சிறப்பு செய்த பாலமுருகன் அடிமை அடிகளார் அவர்களுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் வடார்காடு மாவட்டத்திற்கே சிறப்பு சேர்த்த, தமிழகத்திற்கே சிறப்பு சேர்த்த பொற்கோயில் தந்த புண்ணியவான் சக்தி அம்மா அவர்கள் வருகை தந்து சிறப்பித்தமைக்கும், கும்பாபிஷேகத்தினுக்கு எங்களுக்கு முன்னின்று நடத்தி கொடுத்த நாட்டாமை தனபால் அவர்களுக்கும், அண்ணன் சேட் அவர்களுக்கும், விழா குழுவினர் அவர்களுக்கும், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்களுக்கும், எங்களுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நிதி உதவி வழங்கிய ஆதரவு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கும்பாபிஷேகத்திற்கு.
என்ன ஆடிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? ஆடி ஆஃபர் சும்மா ஆடி தானே சொல்றோம்.
என்னடா நவீன் சொல்ற?
ஆமாங்க மக்களே, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நோ நோ நோ, 1 கிராம் தங்கம் வாங்கினா 2 கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
மக்களே. கம்மிங் ஜூலை 16 இருந்து ஆகஸ்ட் 4 வரைக்கும் நம்ம எம்என் ஆடி திருவிழா மக்களே. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் 2 மேல கண்டக்ட் பண்றோம். ஒன்று காதணி திருவிழா, கிட்டத்தட்ட 1000+ ஸ்டட்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் தாலிக்குடி செயின்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, நீ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கோல்டு வாங்கினா 2 மடங்கு வெள்ளி இலவசம் மக்களே. மக்களே, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா ஆடி சும்மா சரவடியா இருக்க போகுது.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.